ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. நேற்று வீடியோ எடுக்காமல் ஒரு நண்பர் ஃபோன் அடித்தார். அதில் உள்ள ஸ்டோரி தான். அதாவது அவர் ஒரு இடத்துக்கு வேலைக்கு சவுதிக்கு வந்திருக்காரு. எவ்வளோ பணம் கட்டி வந்திருக்காரு தெரியுமா? 1,10,000 ரூபா பணம் கட்டி வந்திருக்காரு நண்பா. இவ்வளவுக்கும் அந்த பையன் இந்து சகோதர பையன்தான், சரிங்களா? ஆனால் எடுத்தவன் முஸ்லீம் ஏஜெண்ட்டு. எவ்வளோ வாங்கியிருக்கான் பாருங்கள். ஹவுஸ் டிரைவர் விசாக்கு 1,10,000 ரூபா பணம் வாங்கியிருக்கான். வந்து 5 மாதம் ஆகுது வேலை பார்த்து. வேலை பார்த்த இடத்துல கஃபீலு அடிச்சிட்டானான். என்னன்னே தெரிலண்ணா, எதுக்கு தெரில, நல்லா அடிச்சிட்டாங்க கஃபீலு. அடிச்சுட்டு ரூமெல்லாம் பூட்டிட்டு சாவியை வாங்கிட்டு பூட்டிட்டு போயிட்டான். இந்த மாதம் சம்பளம் 28ஆம் தேதியெல்லாம் இந்த 5 மாதமாக கரெக்டாக கொடுத்து இருந்தார். நான் கேட்டேன், ஏதாவது அவங்க வேலை சொல்லி கேட்காம போனீங்களா, இல்லை வேறு மேடத்தில் எதுவும் சண்டை போட்டிங்களா, அவங்க வீட்டில் பிள்ளைங்கள்ட்ட யார்ட்டையும் அடிச்சிட்டிங்களா, எதுவும் பண்ணிட்டீங்களா அப்போல்லாம் கேட்டேன். அப்போல்லாம் எதுவுமே பண்ணலண்ணா. ஆனால் என்னன்னே சொல்லாமல் என்னை அடிச்சிட்டாருண்ணா. 2 வாட்டி வந்து அடிச்சிட்டாருண்ணா. இப்போ அந்த ஏஜென்ட்டுக்கு நான் ஃபோன் அடித்து கேட்டால் அந்த ஆள் அவன் 7,000 ரியால் பணம் கேட்குறான். அந்த பணத்தை கொடுத்துட்டா 8,000 ரியாலா 7,000 ரியாலா பணம் கேட்குறான். அதை கொடுத்துட்டா உங்களை ஊருக்கு அனுப்புவேன் அப்படிங்கிறான். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி 1,10,000 கொடுத்துட்டேன், இப்போ வேறு பணம் கேட்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை நடந்து பாவம் அவருக்கு ஆளே இல்லை, தனிமையில் இருக்கார். இதே மாதிரி ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு, என் ஊருக்கு பக்கத்து ஊர் பையன், அவனும் அப்படி தான் ஏஜெண்ட்டு 60,000 ரூபா பணம் வாங்கிக்கிட்டு கொண்டு வந்து விட்டு அந்த வீட்லேயே டிக்கெட்டு காசை வாங்கியிருக்கான். அந்த வீட்லேயும் எல்லா காசையும் வாங்கிட்டான். ஆனால் இந்த பையனுக்கு இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன பையனுக்கு டிக்கெட்டு அவரே போட்டு கொடுத்துட்டான். 1,10,000 ரூபா மெடிக்கல் இவர் தனியாக போட்டிருக்காரு. ஃப்ளைட்டு டிக்கெட் ஒன்றே ஓமன் ஏர்லேருந்து போட்டு ஆள் வந்துட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு அந்த கஃபீல் காசு கொடுக்காம டிக்கெட்டாக கொடுத்துட்டான். அதனால தான் அந்த டிக்கெட் அவன்கிட்ட கொடுத்துட்டான். இல்லைன்னு வச்சுங்க நம்ம ஆளுங்க கண்டிப்பாக ஏஜெண்ட்டு முழுக்க முழுக்க இண்டிகோலையும் இதுலேயும் போட்டு 500 600 ரியாலில் முடிச்சு விட்ருப்பானோ. 1000 ரியால் 1500 ரியாலுக்கெல்லாம் போகவே மாட்டானுவோ. சில நேரத்தில் என்னைக்காவது அந்த மாதிரி சான்ஸில் டிக்கெட்டு உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்ஃபு இந்த மாதிரி பஹ்ரீனு, இத்திகாத்து, எமிரேட்ஸு ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற நாள்லாம் அதெல்லாம் 1000 ரியாலுக்கு மேலே போகும். 600 ரியால் 500 ரியாலுக்கு இண்டிகோ வண்டி தான் கிடைக்கும். ஹைதராபாத் வழியாக வர ஃப்ளைட்டு சென்னையிலேருந்து ஹைதராபாத்து, ஹைதராபாத்லேருந்து இங்கே ஜித்தாக்கு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏஜென்ட் மூலயமா ஏமாந்து பல பேர் வராங்க. பாவம் அந்த பையன் என்னத்துக்கு அடித்தானும் தெரியல, என்னத்துக்கு இது பண்ணானும் தெரில. ரூமை பூட்டிட்டு வெளியில் விட்டு ஒரு ஹிந்திக்காரன் ரூமில் இருக்கான். ஹிந்திக்காரன் போய் அவனுக்காண்டி போய் கேட்க போனால் அரபு தெரியலன்னு பேச போனால் நீ யாருன்னு சொல்லி அவன் சவுதிக்காரன் கேட்குறானா. இப்படிலாம் இருக்குது நண்பா. ஏஜென்ட் நீ ஏன் இவ்வளோ அநியாயமாக பண்ணுவீங்க? மட்டனமாக இல்லை. நீலாம் ஒரு பயமே இல்லாமல் 1,10,000 ஹவுஸ் டிரைவருக்கு வாங்கியிருக்கடா. எப்பட்றா உனக்கு மனசு வந்துச்சு? பாவம் எந்த உலகமும் எதுவுமே தெரியாமல் நிறைய பேருங்க. இது இவன் ஒண்டி இல்லைங்க, இது மாதிரி நான் பல செய்தி காதில் வாங்கியிருக்கேங்க. ஏஜென்ட் மட்டரமாக இருக்கிறானுங்க. இவ்வளவு காசை வாங்கிக்கிட்டு சரி, ஒரு விசா வாங்கி கொடுக்குற, இது பண்ணுற, ஒரு 30,000 40,000 தொலைஞ்சி போ, எதா பண்ணு. ஏன்னா அந்த விசாவில் வந்து பணமே வாங்காமல் வந்தாலும் நம்ம டிரைவருங்க நான் ஊருக்கு போகிறேன் வேலை பிடிக்கலங்கிறாங்க, எதுவுமே செலவுக்கு இல்லைன்னு, அதனாலேயும் பணம் சில பேர் கண்டிப்பாக வாங்குவாங்க. அந்த இதை சொல்லி ஒரு 30,000 40,000 வாங்கி அலைஞ்சதுக்கு போனதுக்கு அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்குவாங்க. ஆனால் 1,10,000 ஒட்டே ஒட்டாரா? இதெல்லாம் நீ பெருசாக வேறு இதில் கன்ஃபார்மாக நீ இந்த காசை இழந்துருவ. அநியாயத்துக்கு ஏமாற்றி. நான் இந்த மிலிட்ரிக்கு இந்த விசாவை நான் கொடுக்கும் போது எனக்கு டிக்கெட்டு, சவுதியா டிக்கெட்டு மிலிட்ரிக்கு கொடுத்து வெறும் 20,000 ரூபா பணம் வேணுயா எனக்கு தான் ஏன் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். லாஸ்ட்டில் 19,000 தான் இருக்குன்றாரு. சரி கொடு, 4-5 வருஷம் 2,000 ரூபா சம்பளம் பேசி 2,200 ரூபாய்க்கு மேலே வாங்குறாரு, நெட்டு காசு வாங்குறாரு. நான் ஒரே ஒரு விசா, இது என் சகலபாடிக்கு ஒண்டியும் தான் என் இந்த விசாவை எடுத்தேன். அவர் வரலன்னு சொன்னதுனால வெளியில் கொடுத்தேன். நான் விசா மேட்டர்லாம் தலையிட மாட்டேன், ஆளுங்கள்ட்ட காமிச்சு விடுவேன், அவ்வளோதான். இங்கே வேணால் விசா இருக்குங்கிறாங்க, போய் பார்த்துங்க கேட்டுங்கன்ட்டு. இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறானுங்க ஏமாற்றிக்கிட்டு. ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ அந்த ஏஜெண்ட்டும் வந்து பேச முடியல. ஏன்னா இந்த பையனை அடிச்சிட்டேன்னு சொல்லி பேசுகிறப்ப அந்த ஏஜெண்ட் வந்தப்போ 7,000 ரியால் 8,000 ரியால் பணம் சவுதி கேட்குறப்ப அந்த பையன் என்ன பண்ணுறாப்புல, டிரைவர் பையன், நான் இவர்கிட்ட தான் பணம் கொடுத்துட்டேனே, நான் 1,10,000 கொடுத்து தான் வந்திருக்கேன், 8,000 ரியால் கிட்ட 7,000 ரியால் கிட்ட கொடுத்து தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லிட்டாப்புல. சொன்னதோட நான்லாம் பணம் வாங்கல இது வாங்கலைன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை ஆகுனா இப்போ அந்த ஏஜென்ட் முடிக்கும் அவருக்காண்டி வந்து பேச மாட்டான், கலண்டு ஓடுறதுக்கு பார்க்குறானுவோ. 2 இடத்துல நடந்தது, 2 இடத்துல நேற்று அந்த பையன் ரொம்ப பாவம், யாருமே இல்லாத இடத்துல ஒரு தனி மரமாக இருக்கிறான். நான் என் தம்பிலாம் அப்படி இருக்கும் போதே நான் திங்க் பண்ணுவேன், அவன் என்ன பண்ணுறானோ, சாப்பாடு கிடச்சிச்சோ சாப்பாடு கிடைக்கலையோ ரியாத்தில் விட்டப்ப. இப்போ இவங்களுக்கெல்லாம் யாருமே இல்லாமல் எப்படி இதை சமாளிப்பாங்க? ஏஜெண்ட்டு நல்லா கேட்டுங்க நண்பா, ஹவுஸ் டிரைவருக்கு வரேன்னு முடிவாயிடுச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மூலயமா உங்கள் ஆளுங்க இருக்காங்க, அங்கே தாண்டா வேலை, பக்கத்தில் தான் வேலை, இந்த மாதிரினா வாங்க. ஏஜெண்ட்டு 100க்கு 90% உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி அங்கே ஒன்று சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா அந்த டிரைவருக்குலாம் இந்த விசா கிடைக்கும், பக்கத்து பக்கத்தில் வேலை பார்க்குற கன்ஃபார்மாக அந்த டிரைவருங்களும் அந்த விசா கிடைக்கும். அந்த டிரைவருங்க ஏன் எடுக்கலைன்னா, நாம் பக்கத்தில் இருக்கோம், நம்ம பக்கத்தில் வந்தானா டார்ச்சலு, இந்த வீடு சரியில்லை, அதனால அவனை எடுக்க மாட்டானோ. இந்த விசாக்காரன் அந்த வீட்டுக்காரன் சவுதிக்காரன் நேராக கொண்டு போய் ஏஜென்ட் மூலயமா கொடுத்து அவனுக்கு எங்கே வேலை எந்த இடம் ஏதுன்னே தெரியாது, காசை வாங்கிட்டு உங்களை கொண்டு வந்து அந்த வீட்டில் இறக்கி விட்டுருவான், மயிராச்சின்னு போயிடுவான், நல்லா சம்பாதிப்பான் திருட்டுத்தனமாக. நீங்கள் தான் கடைசியாக நின்றுக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கணும் நண்பா. இது பார்த்து உஷாராக வாங்க. சவுதிக்காரன் அடிச்சிட்டா திருப்பி அடித்தா ஆள் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன தான் பண்ணுவீங்க? அந்த அளவுக்கு சவுதிக்காரனை அடிக்கவும் முடியாது, அடித்தாலும் பெரிய பிரச்சனை. நம்ம முன்னாடி இருந்த ஒரு இந்த இடத்துல உள்ள மன்னர் அவனு என் மக்களை அடித்தா என்ன அடித்ததுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பார். நம்மளுக்கெல்லாம் சப்போர்ட்டே இருக்காது எதுவுமே.
இப்போ இருக்கிறதாவது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றமாக அடிதடி சண்டை அது இது ஓடுது. முன்னாடி இருந்தவங்க அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. வர நீங்களோ பார்த்து கேர்ஃபுல்லாக நல்ல இடத்துக்கு ஏஜெண்ட்டை நம்பாமல் உங்கள் நண்பர்களை நம்பி வாங்க, சரிங்களா? இது பெரிய பெரிய விஷயம். பாவமாக இருக்குது. எதுவுமே இல்லை, எதுவுமே சொல்லலைங்கும் போது சாப்பாட்டுக்கு கூட அந்த பையன் வழி இல்லாமல் இருக்கிறாப்புல. ஹிந்திக்காரன் ஏதோ சாப்பாடு கொடுக்குறான், அதில் சாப்பிட்டுட்டு இருக்கானா, ரூமில் படுக்கிறது இல்லை, பூட்டிட்டானுவோ, சாவியை எடுத்துகிட்டு போயிட்டானுவோ. ஏஜென்ட்டுகிட்ட வந்து கேட்டால் அவங்க பணத்தை கொடுத்தா ஊருக்கு அனுப்புறேன்னு அவன் சொல்லிவிட்டு அவன் பாட்டு போயிட்டான். அவன் அவ்வளோ பணம் வாங்கினானே. இந்த விசா, டிக்கெட்டு இது எல்லாம் ஒரு சவுதிக்காரன் ஒரு டிரைவர் நீங்கள் தரீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக கொடுப்பான் உங்களை நம்பி. அந்த விசா வாங்கி அங்கே நீங்கள் எல்லாமே அனுப்பி விடுவீங்க புது ஆள் வர ஆளுக்கு. அதுலேருந்து உங்களுக்கு சின்னதாக ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிங்க. ஏன்னா இவ்வளவு 1 லட்சம்லாம் வாங்க வேணாம். இது தான் உண்மை சவுதியில் நடக்கிறது. யாருக்கும் காசு கொடுத்து விசா தர மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்காது. இந்த வீட்டுக்கு அவனுக்கு டிரைவர் தேவைன்னா அவனே விசாவை ரெடி பண்ணி அவன் காசில் எல்லாம் ரெடி பண்ணி எல்லா பணமும் கட்டி அதுக்கு ஊருக்கு அனுப்புறதுக்குள்ள செலவுலேருந்து எல்லாம் பண்ணி அந்த சவுதிக்காரன் தான் பண்ணுறான். நீங்கள் யாராக இருந்தாலும் அதை ஏஜென்ட்டுக்கு தான் அந்த பணம் போகுது. சவுதிக்காரனுக்கு பணம் கொடுத்து அந்த விசா அவன் தரல. அதை நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் கொடுக்குற ஹவுஸ் டிரைவருக்கு வர்ற வேலைக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு விசாவாக கொடுக்குறான் தெரியுமா, அவனுக்கு தான் பணம் கொடுக்குறீங்க. இவன் கன்ஃபார்மாக இந்த வீட்டில் டிக்கெட்டு முடிக்கும் பேசி டிக்கெட்டையும் வாங்குவான். அந்த காசையும் எடுத்துக்கிட்டு நானே டிக்கெட்டு போட்டு தரேன்டா கூட உங்களுக்கு சும்மா லோக்கல் ஃப்ளைட்டில் போட்டு கொடுப்பான். சவுதிக்காரன் ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டில் இதுலையா வேலை பார்க்குறவன் தான் அவனுக்கு ஒரு ஃப்ளைட்டுன்னு ஒன்று இருக்கும், ஆஃபரு இல்லை அவன் வேலை பார்க்குற இடத்துல கிடைக்கும். அவன் ஒரு டிக்கெட்டை போட்டு கொடுத்தானா அவனுக்கு கம்மி. அதை பார்த்து டிக்கெட்டாக உங்கள்கிட்ட கூட கொடுத்துருவான், வர்றதுக்கு இந்த தேதிக்கு வான்னு சொல்லி உங்கள்கிட்ட டிக்கெட்டை கொடுத்துருவான். அதுக்கும் இந்த ஏஜென்ட் வேறு மாதிரி வேறு மாதிரி பணத்தை வாங்குறதுக்கு தான் பார்ப்பான். டிக்கெட்டு நீங்கள் நினச்ச மாதிரி வரல, வேறு ரேட்டில் இருக்குது, அதனால் இவ்வளோ பணம் கொடுங்க நானே போட்டு உங்களுக்கு அனுப்பிடுறேன் நல்ல ஃப்ளைட்டு அப்படி இப்படின்னு மாணுவோம். இந்த மாதிரி தாயோலிலாம் நிறைய பேர் இருக்கானுவோ, பார்த்து இதாக வாங்க. அதுவும் அல்லாவுக்கு பயப்படாதானே இருக்கிறான், இவ்வளவு ஏமாற்றி திங்கிறான். வேறு மாற்று சகோதரர் பார்த்து அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு இறக்கம் வர வேணாம், இப்படி பண்ணுறானுவோ. பேர் ஊரெலாம் கேட்காதீங்க, அதெல்லாம் சொல்லவே எனக்கு இப்போ இதே கிடையாது. ஆனால் இது நடந்தது உண்மை. நேற்று முடிக்க நான் அந்த பையன்ட்ட ஒரு அரை மணி நேரமாவது பேசியிருப்பேன். பாவம் ரொம்ப கண் கலங்கி நின்றாப்புல. இந்த மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா? இதை தெளிவாக யோசனை பண்ணி வேலைக்கு வாங்க நண்பா. இதை செய்தியாக நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏற்கனவே நான் இதை சொல்ல வேண்டியது. அன்னைக்கு அந்த பையன் சொல்ல வேணாம் வேணாண்ணா தெரிஞ்சிடும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது போடாங்கண்ணா, நான் பேர் ஊர்லாம் சொல்லடா சும்மா போகிறேன்னா அவன் வேணாண்டான். ஆனால் இன்றைக்கி இந்த பையன்கிட்ட சொன்னால் இந்த பையனும் அதே தான் சொன்னாப்புல, என் பேரில் இதெல்லாம் வேணாண்ணே அப்படின்னு தான் சொன்னாப்புல. நிஜமிலே ப்ராமிஸாக இது நடந்த உண்மை. அந்த பையன் சொன்னாப்புல. அதை தான் நான் வீடியோவாக போடுறேன் நண்பா. நீங்களும் சூதனமாக இருந்துங்க, அவ்வளோதான், சரிங்களா? சவுதிக்காரனை அடித்து கிடிச்சி அவன்கிட்ட போய் மல்லு கட்டுறதுக்கு ஃபாய்தா கிடையாது.
லேபர் கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த கஃபீலும் வந்து பேசி இதாக பண்ணால் வேலை பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த ஆள் அந்த டயத்துக்கு அவர் வரல, ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அந்த கவர்மெண்ட்டு கூப்பிட்ற டயத்துக்கு அவர் போகலன்னு சொல்லிட்டா அவர் இப்படி தான் போல இருக்குன்னு நினச்சிட்டு அவங்களே லீவுக்கு எல்லாத்தையும் அடித்து ஊருக்கு அனுப்பி விட்றதுக்கும் உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அது முடிக்க நீங்கள் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், லேபர் கோர்ட்டும்பாங்க அதை. அது மாதிரி செஞ்சு ஊருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் சவுதியில் இருக்கிற மக்கள் வேறு என்ன ஐடியா இருக்குது, அவருக்கு என்ன சொல்லலாம்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பையன் படித்து தெரிஞ்சுக்குவாப்புல கமெண்ட் வழியாக. ஓகேங்களா? இதுதான் உண்மை. இதே மாதிரி நான் சவுதிக்காரனை அடித்து பிரச்சனையிலாம் மாட்டியிருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.